நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எழுத்து தேர்வு இல்லாமல் நேரடியான ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புங்க, நிரந்தரமான வேலை வாய்ப்புங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷன் எதுவும் கிடையாதுங்க. இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. இன்கம் டேக்ஸ்னு சொல்லும்போது நீங்கள் பெரிய இதில் நீங்கள் வந்து நினைக்க வேணாம், டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வருமான வரித்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு தாங்க இந்த வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஐம்பத்தாறு வேலை இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான வேலை வாய்ப்பு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட டீட்டெயில் எல்லாம் அறிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. உங்களுக்கு ஐடி டிபார்ட்மெண்ட், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா stenographer two, tax assistant, multi tasking staff போஸ்ட்டுக்கான vacancy வந்து வச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தாறு கால இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பான ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா athletic, badminton, basketball, body building, bridge, carrom, chess, cricket, football, hockey, kabaddi, squash, swimming, tennis, table tennis, volleyball மாதிரி பட்ட இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் வைஸாக வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. மென்ஸ், உமன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாற்பத்தோரு காலிடம் வந்து மென்ஸுக்கும் பதினஞ்சு காலிடம் வந்து உமன்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து டென்த்து படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதனைத் தொடர்ந்து வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூக்கு வந்து பதினெட்டுலேருந்து தொடங்கி இருபத்தி ஏழு வயதுக்குள்ளாடி இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் பதினெட்டுலேருந்து தொடங்கி இருபத்தி ஏழு வயதுக்குள்ளாடி இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து டென் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து ஃபைவ் இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனும் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி படி. சேல்ரி பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி எண்பத்தொன்னாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் லெவல் ஃபோர் படி இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி எண்பத்தொன்னாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து தொடங்கி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு அவங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை வந்து செக் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க.
இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் ஸ்டார்டிங்லேருந்து இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.